வணக்கம். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, இதுதான் நீங்கள் சொல்லக்கூடிய சமூக நீதியா? இதுதான் நீங்கள் சொல்லக்கூடிய சமத்துவமா? கடந்த 13 நாட்களாக தமிழ்நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக, தங்களுடைய நியாயமான கோரிக்கைகளுக்காக ஒரு நீண்ட போராட்டத்தை முன்னெடுக்கும் போது அவர்களிடம் இப்படித்தான் நடந்து கொள்வதா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே? தூய்மை பணியாளர்களில் ஒரு பெண்மணி சொன்ன வார்த்தை இன்றைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அதை நான் முதல்ல முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் அவருடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கும் ஒட்டுமொத்த நபர்களுக்கும் சொல்ல விரும்புகிறேன். அதாவது, பக்கத்தில் இருக்கிற காலேஜில் கொரோனா பேஷண்ட்ஸை தங்க வச்சிருந்தாங்க. அந்த காலேஜில் கக்கூஸ் கழுவி இருக்கேன். எண்ணூரில் கப்பல் கவுந்துருச்சு. அப்போது அங்கே கடல்ல சிந்தின எண்ணெய் அள்ள எங்களை தான் கூப்பிட்டுட்டு போனாங்க. வெறும் காலோட உள்ள இறங்கி வாளியில எண்ணெயை அள்ளுனோம். அம்மா இறந்தப்போ, கலைஞர் இறந்தப்போ அவங்க சமாதியில வாரக்கணக்கில் நின்று வேலை பார்த்துருக்கோம். என்ன பிரச்சனைனாலும் எங்களை தான் வந்து கூப்பிடுறீங்க, நாங்கள் எங்களுக்கு வேண்டியதை கேட்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கக்கூடாதா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே? சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்போது 13 நாட்களாக அந்த தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய நியாயமான கோரிக்கைகளுக்காக போராடுறாங்க. சரி, கடைசி நாளில் என்ன நடந்தது? 13வது நாளில் என்ன நடந்தது? காவல்துறை எப்படி நடந்து கொண்டார்கள்? எவ்வளவு காட்டு மிராண்டித்தனமாக நடந்து கொண்டார்கள்? நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய காவல்துறையினுடைய செயல்பாடுகள் சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது உலகம் அறியும். அது யார்ட்டையும் கூடுதலாக பேச வேண்டியதில்லை. சரி, எவ்வளவு அநாகரிகமாக அவர்களுக்காக அவர்களுடைய போராட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வந்த பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்த நபர்கள், அதே மாதிரி வழக்குரைஞர்கள், இவர்களெல்லாம் எப்படி நடத்தப்பட்டிருக்கிறார்கள் காவல்துறையினால். எவ்வளவு பெரிய அத்துமீறல் நடந்திருக்கிறது. ஆனால் இதை பற்றி இந்த நொடி வரையிலும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசல. நீங்க கூலி படம் பாருங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க கூலி படம் பார்த்து சந்தோஷமா இருங்க, அதெல்லாம் இங்க ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம் அல்ல. ஆனால் கூலி கேட்டு போராடி கொண்டிருப்பவர்களை, அவர்களின் மீது இவ்வளவு பெரிய வன்முறைகளை கட்டவிழ்த்து விடப்படக்கூடிய நேரத்திலையும் நீங்க மௌனமாக இருக்கிறது இல்லையா? அதுதான் தமிழ்நாட்டு மக்கள் மிகுந்த வருத்தத்துக்குருவதாக மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. கூடுதலாக நான் கேட்கிறேன், நீங்கள் அமித்ஷாவிற்கும் மோடிக்கும் படித்துக் கொண்டிருக்கிறீர்களா? இப்போ சமத்துவம், சமூக நீதி பேசுகிறீர்கள், ஆனால் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை நடந்து கொள்ளுங்கிற விஷயத்தை பார்க்கும்போது நீங்கள் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் கற்றுக்கொண்டிருக்கிறீர்களோ அல்லது கற்றுக்கொள்கிறீர்களோ அப்படிங்கிற சந்தேகம் தமிழ்நாட்டு மக்களுக்கு வருகிறது. சரி, கூடுதலாக நான் ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். இப்போ தனியாரிடம் நீங்கள் இந்த தூய்மை பணியாளர்களுடைய ஒப்பந்தம், அவர்கள் வேலை செய்கிறத தனியாரிடம் ஒப்படைக்கும் பட்சத்தில் அவங்க இன்னைக்கு ஒரு 23,000 24,000 ரூபாய் மாதம் சம்பளம் வாங்குறாங்க. அதில் 5,000 ரூபாய் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? நமக்கெல்லாம் தெரியும் இன்றைக்கு எவ்வளோ பெரிய விலைவாசி ஏற்றம், எவ்வளோ பெரிய பிரச்சனைகளெல்லாம் மனித சமூகம் சந்தித்து வருகிறது என்று தெரியும். இன்னைக்கு உங்களுடைய கொளத்தூர் தொகுதி உட்பட எல்லா இடமும் சுத்தமாக இருக்குது, மனிதர்களால் நடமாட முடியுது அப்படின்னா இந்த பணியாளர்களுடைய உழைப்புனால தான் அது நடக்குது. அப்போ அவர்களுடைய அந்த நியாயமான கோரிக்கைகளுக்கு செவி கொடுக்காமல் இன்னமும் மௌனம் காத்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அதை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். சரி, இப்போ இன்னைக்கு காலையில் நான் ஒரு வீடியோ பார்த்தேன். sekar babuன்னு ஒரு ஆள், நமக்கு யாருன்னு தெரியும். sekar babu ஒரு எம்எல்ஏ, எப்போவுமே ஸ்டாலினோடு ஒட்டி நிற்கக்கூடிய நபர். அவர் ஏன் ஒட்டி நிற்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அவருடைய குடும்பத்திற்கும் sekar babu செய்யக்கூடிய சேவைகள் பற்றியெல்லாம் நாடே அறியும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம். இப்போ நான் என்ன கேட்குறேன், இன்னைக்கு காலையில் ஒரு வீடியோ, கொஞ்சம் தூய்மை பணியாளர்களை வைத்துக்கொண்டு ஒரு செட்டிங்ஸ், ஸ்டாலின் ஆட்சியில் தூய்மை பணியாளர்கள் நாங்கள் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் பிஜேபி காரன் பண்ணுறது, இதெல்லாம் ஆர்எஸ்எஸ் காரன் பண்ணுறது. ஆர்எஸ்எஸ் மனநிலையில் இருக்கக்கூடிய sekar babu மாதிரியான ஆட்கள் தோற்கடிக்கப்படணும் நான் சொல்கிறேன். ஏன்னா sekar babu மாதிரியான ஆட்கள் எல்லாம் இருக்க வேண்டிய இடம் திமுக இல்லை, அதெல்லாம் ஆர்எஸ்எஸ் கூடாரங்களில் இருக்க வேண்டிய ஆட்கள். சரியா? இவர்களெல்லாம் உடனடியாக தோற்கடிக்கப்பட வேண்டும். அடுத்த தேர்தலில் sekar babu தோற்கடிக்கப்பட வேண்டும். பகிரங்கமாகவே தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா இது இந்த இவர்களுடைய துறை சார்ந்த நேரு மாதிரியான மூத்த அமைச்சர்களே மௌனம் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தெரியும் இது கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயம். அவங்க கேட்கக்கூடிய விஷயங்களில், அவங்க கேட்கக்கூடிய உரிமைகளில் நியாயம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு நல்லா தெரியும். அவர்களே அமைதி காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ரொம்ப ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய நபராக sekar babu இருக்கிறார். sekar babu ரொம்ப அது தமிழ்நாட்டு மக்களுக்கே ஒரு மாதிரி ஒரு ஒரு அருவருப்பாக தான் இருக்குது. அவருடைய அந்த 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 ஆட்டிடியூடெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்த தூய்மை பணியாளர்களுக்கு எதிராக அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய விஷயமெல்லாம் இருக்கு இல்லையா, அது மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் எரிச்சலை ஏற்படுத்தி இருக்கு. முடிந்தால் sekar babu நீக்கிருங்க முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, அது ரொம்ப நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர்களுடைய உடல் மொழி, அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் ஆர்எஸ்எஸ்காரன் பண்ணுற மாதிரி இருக்கு. சரியா? அதை புரிந்து வேணா நமக்கு தெரியும். இப்போ ஒன்றும் சொல்கிறதுக்கெல்லாம் இல்லை இல்லையா? நம்ம எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் சார்ந்த கூட்டணி கட்சி ஆட்சி பொறுப்புக்கு வரணும்னு தான் கடந்த 9-10 வருடங்களாக நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். எல்லாமே நடக்குது. ஆனால் மைத்ரேயன்னு ஒருத்தர் வந்து திமுகவில் 2 தினங்களுக்கு முன் வந்து சேர்ந்தார். தமிழ்நாடே சிரிச்சது. திமுக காரனே சிரிப்பான். ஏன்னா மைத்ரேயன் யார் அப்படிங்கிறது ஊர் உலகத்துக்கு தெரியும் இல்லையா? இன்னைக்கு நமக்கு தெரியும் ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு மிக முக்கியமான அவர் வந்து திமுகவில் சேர்ந்ததுமே பாஜகவுடைய மூத்த பொறுப்பில் இருக்கக்கூடிய நபரிடம் கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? இவர் போய் திமுகவில் சேர்ந்திருக்காருன்னு. உடனே அவர் தெளிவாக சொல்கிறார், அவர் எங்கு சென்றாலும் அவர் ஒரு இந்துத்துவவாதியாகத்தான் இருப்பார் அப்படின்னு பிஜேபிக்காரன் சொல்றான். அப்படிப்பட்ட நபர்களுடைய கூடாரமாக திமுக மாறிவிடக்கூடாது அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் விரும்புகிறாங்க. அதையும் புரிந்து கொண்டால் நல்லது. சரியா? இப்போ நம்ம ஒரு விஷயத்தை சொல்றோம். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களிடம் 3 மிக முக்கியமான கோரிக்கைகளை முன்வைக்க வேண்டியிருக்கு. அதை உடனடியாக நீங்க செய்யணும். இதுல ஈகோ பார்க்க வேண்டிய தேவையில்லை. நல்லது செய்யறதுக்கு என்ன, நீங்க நல்லது செய்யறதுன்னா அதை பத்தி யோசிக்கவே வேண்டாம். சரியா? நீங்கள் செய்யுங்கள். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தூய்மை பணியாளர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை, அவர்களுடைய பணி நிரந்தரம் உட்பட நீங்கள் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம். தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்த விஷயத்தை உடனடியாக நிறைவேற்றுங்கள். அவர்களை பணி நியமன உத்தரவுக்கு ஆணையிடுங்கள். ஒன்று. ரெண்டாவது விஷயம், அவர்களின் மீது மிக கொடூரமான முறையில் வன்முறையை ஏவி இருக்கக்கூடிய காவல்துறையை சார்ந்தவர்களின் மீது உடனடியாக கடுமையான நடவடிக்கை எடுங்கள். அதை எடுத்தே ஆகணும். ரெண்டு. மூணாவது விஷயம், அவர்களின் மீது தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகள் இருக்கிறது அல்லவா, அவையெல்லாம் உடனடியாக இல்லாமலாக்கப்பட வேண்டும். இது தமிழ்நாட்டு மக்களுடைய மிக முக்கியமான கோரிக்கை. இதை சமூக நீதிக்காகவும் சமத்துவத்திற்காகவும் எங்கள் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களிடம் தமிழ்நாடு எதிர்பார்க்கிறது. விரைவில் செய்வீர்கள் என்று நம்புகிறோம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.